இந்த தொகுதியிலே நீங்க என்ன அனுப்பிச்சு வச்சீங்க? வேளச்சேரியிலுடைய நம்மளுடைய இந்த வேளச்சேரியிலிருந்து சென்ட் தாமஸ் மவுண்ட் வரைக்கும் ட்ரெயின் போடுறதுக்கு ரெண்டாவது கட்டம் பணி நடந்திருக்கு, நடக்குது. எப்ப ஆரம்பிச்சது தெரியுமா? ஆரம்பிச்சு ஏழு வருஷம் ஆச்சு. ஏழு வருஷம் ஆச்சு ஆரம்பிச்சு. இந்த வேளச்சேரியில இருந்து சென்ட் தாமஸ் மவுண்ட் வரைக்கும் இருக்கிறத ஒன்றிய அரசு போடல. அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் நாங்க ஒதுக்குறோம்னு ஏழு வருஷத்துக்கு முன்னால சொன்னாங்க. போராடி அறுபத்தையாயிரம் கோடி, மன்னிக்கணும், அறுபத்தையாயிரம் கோடி. ஐயா அமித்ஷா சொன்னாரு, அம்மா நிர்மலா சீதாராமன் அமைச்சர்கள் சொன்னாங்க. இப்ப வரைக்கும் தரல. இப்போ நம்ம எல்லாம் சிரமப்படுறோம், வேளச்சேரி மக்கள் சிரமப்படுறாங்கன்னு நம்ம மாண்புரிய மாண்பிற்குரிய முதலமைச்சர் ஐயா முப்பதாயிரம் கோடி தமிழ்நாட்டு அரசுல இருந்து நிதி ஒதுக்கி அந்த திட்டத்தை கொண்டு போறாரு. அப்ப இதெல்லாம் வந்து நீங்க மறக்க கூடாது. வேளச்சேரி சிரமப்பட்ட பொழுது, கஷ்டத்துல இருந்த பொழுது, தண்ணீரில் நின்ற பொழுது யார் வந்தார்கள் உங்களோடு, யார் உங்களுக்கு வேலை செஞ்சாங்க? உங்களுக்கு ஒண்ணுன்னா எந்த கவுன்சிலர் வர்றாங்க, எந்த மாமன்ற உறுப்பினர் வர்றாங்க, எந்த எம்பி வர்றாங்க, எந்த கட்சி? உதயசூரியன். அதை நினைவுல வச்சு நீங்க உங்களுடைய வாக்குகளை எனக்கு உதயசூரியன் சின்னத்திற்கு அளிப்பதோடு எல்லார்கிட்டையும் இந்த ஒன்றிய பாஜக அரசு எப்படி நம்மை வஞ்சிக்கிறதுன்னு எடுத்து சொல்லுங்க. அவங்க சொல்ற பொய்கள் எல்லாம் எடுத்து சொல்லுங்க. இது வரைக்கும் மோடி வந்து குஜராத்ல புயல் அடிச்சப்ப ஹெலிகாப்டர்ல போய் பார்த்தாரு. இப்ப எலெக்ஷனுக்கு அப்புறம் நாலு தடவை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. சென்னையில வெள்ளம் வந்தப்ப வந்தாரா? ஹெலிகாப்டர்ல வந்திருக்கலாம்ல, அப்ப வந்து பார்த்திருக்கலாம்ல. மானமும் மிக்கவர்கள் யார் நம்மோடு இருக்கிறார்கள் என்பதை அறிவோடு சிந்தித்து பார்த்து உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களியுங்கள். ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கிறீங்க. காலையில எத்தனை பேர் சாப்பிட்டு வந்தீங்கன்னு எனக்கு தெரியாது. நிறைய பேர் சாப்பிட்டுருக்க மாட்டீங்க. நிறைய அம்மாமார்களை நான் கேட்கிறேன், எல்லாரும் காலையில உங்க வீட்டுக்காரருக்கு குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் சமைச்சு வச்சுட்டு நீங்க வந்துடுறீங்க, மத்தியானம் போய் தான் சாப்பிடுறீங்க. தயவு செய்து காலையில நீங்க சமைச்சதை கொஞ்சம் ரெண்டு வாய் எடுத்து போட்டுட்டு தான் இங்க வரணும். நான் ஒரு கல்லூரியில வேலை பார்த்தேன். எல்லாரும் அப்படிதான், அவங்க அவங்களுக்கு எல்லாம் செஞ்சுட்டு பதினொன்றரை மணிக்கு வந்து சாப்பிட்டு நிறைய பேருக்கு அல்சர் வரும். எப்பயுமே செய்யற சாப்பாடு ஒரு கவளம் நாம் எடுத்து சாப்பிட்டு நம்மளை நம்ம நல்லா பார்த்துக்கணும். இப்ப எல்லாரும் நிழலில ஒதுங்கி அவங்கவுங்க வீட்டுக்கு போய் நல்லா நிம்மதியா சாப்பிட்டு நம்முடைய கழகத் தலைவர் ஆட்சி தொடர வேண்டும் என்று அதுக்கப்புறம் உழைக்கலாம். நன்றி.
மல்லிப்பூ.